பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்ல தோத்துட்டு உங்க பொண்டாட்டி கூட ஊர் சுத்திட்டா இருக்கீங்க. உங்களுக்கு எப்படி ஆப்பு வைக்கிறோம்னு பாருங்க. இப்படிதாங்க பிசிசிஐ நம்ம இந்தியன் பிளேயர்ஸ்க்கு ஒரு பெரிய கண்டிஷன் வந்து போட்டிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அது என்ன கண்டிஷன் அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். இப்ப நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் வந்து வெளிநாட்டுல போய் டோர்னமெண்ட் விளையாடுறாங்க அப்படின்னா நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் மட்டும் போக மாட்டாங்க, அவங்க கூட அவங்களோட ஃபேமிலியா தாங்க போவாங்க. இதுக்கான ஏற்பாடுகளை வந்து பிசிசிஐ தான் வந்து பண்ணி வைக்கிறாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பிளேயர்ஸ் மட்டும் தனியா போனாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப லோன்லியா வந்து ஃபீல் பண்ணுவாங்க. இதே அவங்க ஃபேமிலி கூட போகும்போது அவங்க ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இதனால அவங்களோட ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆகும். இதனால அவங்க நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு பிசிசிஐ தான் இந்த மாதிரி ஏற்பாடுகளை வந்து பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இதுவே நம்ம இந்தியன் cricket டீமுக்கு ஒரு பெரிய பின்னடைவை வந்து ஏற்படுத்த ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா இப்ப பிளேயர்ஸ் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, மேட்ச்ல கான்சென்ட்ரேட் பண்ணாம இஷ்டத்துக்கு ஃபேமிலி ட்ரிப் போன மாதிரி நினைச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு ஊர் சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதுக்கு தாங்க பிசிசிஐ வந்து பெரிய கண்டிஷனை வந்து போட்டிருக்காங்க. என்னன்னா, இனிமேல் வெளிநாட்டு டோர்னமெண்ட் அப்படின்னோடனே உடனே இஷ்டத்துக்கு உங்க ஃபேமிலியை கூப்பிட்டு கிளம்பி வந்துடக்கூடாது. வெளிநாட்டுல நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேல டோர்னமெண்ட் நடக்குது அப்படின்னா பன்னெண்டு நாள் மட்டும்தான் உங்களோட ஃபேமிலி வந்து உங்க கூட தங்க முடியும். அதுக்கப்புறம் பெட்டி படுக்கை எடுத்துட்டு அவங்களோட ஊருக்கு கிளம்பி போ போயிட்டே இருக்கணும். நீங்க வந்து முழுக்க முழுக்க மேட்ச்ல தான் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு இது மாதிரி ஒரு கண்டிஷனை வந்து போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பிசிசிஐ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியன் cricket டீம்ல செலக்ட் ஆயிருப்பாங்க பாத்தீங்களா பிளேயர்ஸ், அவங்கெல்லாம் வந்து பிசிசிஐயோட வேன்ல தான் வந்து வரணும், பிசிசிஐயோட வேன்ல தான் போகணும். அதை விட்டுட்டு நாங்க தனியா ஃபேமிலியோட கார்ல வரோம், தனியா பிரைவேட் வெஹிக்கிள்ல வரோம் அப்படின்னு சொல்லி இது மாதிரிலாம் நீங்க வந்து பண்ணவே கூடாது, எங்களோட கண்ட்ரோல்ல தான் நீங்க இருக்கணும் அப்படின்னு இது மாதிரி ஒரு கண்டிஷனையும் வந்து போட்டிருக்காங்க. இதை விட இன்னொரு முக்கியமான கண்டிஷன் வந்து போட்டிருக்காங்க. என்னன்னா, நாங்க பிளேயர்ஸோட ஒரு குறிப்பிட்ட வெயிட்டுக்கான லக்கேஜை மட்டும்தான் நாங்க வந்து பே பண்ணுவோம். அதுக்கும் மேல நாங்க கொடுக்குற லிமிட்டுக்கு மேல நீங்க லக்கேஜை ஏத்துனீங்க அப்படின்னா அதுக்கான பேமெண்ட்டை நீங்க தான் வந்து பண்ணிக்கணும் அப்படின்னு இது மாதிரி பிளேயர்ஸ்க்கு கண்டிஷன் வந்து போட்டிருக்காங்க. இது மூலமா பிசிசிஐ என்ன சொல்லாம சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதை பாருங்க, நீங்க வெளிநாட்டுக்கு மேட்ச் விளையாட தான் வந்து போறீங்க, ஒண்ணும் ஊர் சுத்த போகல, அதுக்கு தகுந்தாப்புல எப்படி நடந்துக்கணுமோ அது மாதிரி நடந்துக்கோங்கன்னு பிசிசிஐ சொல்லாம சொல்லிட்டாங்க. ஆனா உண்மையிலே பிசிசிஐ இந்த மாதிரி கண்டிஷன் போட்டிருக்காங்கன்னா அது நல்லதுதாங்க. ஏன்னா இவங்க வந்து ஃபேமிலியோட போய் ட்ரிப்பு போற மாதிரி போய் அப்படியே மேட்ச்ல எந்த விதமான கான்சென்ட்ரேஷனையும் பண்ணவே மாட்டாங்க. பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்ல என்ன லட்சணமா வந்து விளையாண்டாங்க அப்படின்னு வந்து தெரியும். இப்ப வந்து இவங்களுக்கு கண்டிஷனை போட்டு இதை பாருங்கப்பா, நீங்க கரெக்டா மேட்ச் விளையாடணும் அப்படின்னு இவங்களை வந்து ஒருநிலைப்படுத்தினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட பிளேயர்ஸ் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இதனாலதான் பிசிசிஐ வந்து பிளேயர்ஸை கிடுக்கு பிடி பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு கண்டிஷனை வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு cricket ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு தாங்க வந்து இருக்கு. ஆமாங்க, மேட்ச் விளையாட போனா மேட்ச் மட்டும் தான் விளையாடணும், அதை விட்டுட்டு இவங்க பாட்டுக்கு ஊர் சுத்திட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இவங்க எதுக்கு வந்தோம் அப்படின்றதே மறந்துட்டு இஷ்டத்துக்கு ஊர் சுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இப்ப பிசிசிஐ வச்சாங்க பாத்தீங்களா, இதுதான் கரெக்டான செக் அப்படின்னு பிசிசிஐ நிறைய பேர் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதுக்கப்புறமாவது நம்ம இந்தியன் பிளேயர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.